சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண நமோஸ்தே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது இந்த தை மாசத்துல ரொம்ப விசேஷம் பார்த்துட்டேன்னா இந்த பொங்கல் அன்னைக்கு என்னென்ன நம்ம வந்து பண்ணணும். பொங்கல் பொதுவாகவே பார்த்துட்டேன்னா விவசாயத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான இது வந்து விவசாய பொங்கல்னே சொல்லுவாங்க. அதாவது பொங்கல் எப்படி ஆற்றுல வந்து பொங்குறதோ அதே போன்று நம்மளுடைய குடும்பம் சுபீட்சமாக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சில முறைகள், தோட்டம் துறவு இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க அவர்கள் கடைபிடிக்கக்கூடியது தன்னுடைய தோட்டத்துக்கு போய் வைப்பாங்க. வீட்டில் எப்படி வைக்கணும் பொங்கல், சிட்டி லைஃப்பில் இருந்துட்டு இருக்க எப்படி பொங்கல் வைக்கிறது? பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா மண் பானையில் வைப்பாங்க. அதே மாதிரி செங்கல் வைத்து அதன் மேலே வைத்து நம்ம வந்து வைக்கிற வழக்கங்கள் இருக்குது. ஒருவேளை நான் அப்படி இல்லை, கேஸ் ஸ்டவ்வில் தான் வச்சுட்டுருக்கேன், அடுப்பில் தான் வச்சுட்டுருக்கேன்னு சொல்லும்போது பாத்திரத்தை புது பாத்திரமாக வாங்கி அதை அழகாக மஞ்சள் அந்த கிழங்கை கட்டி அந்த பாத்திரத்துக்கு பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா அந்த பொங்கல் வைக்கிறது. பொங்கல் வைத்து அந்த பொங்கல் பொங்க ரெண்டு பக்கம் கரும்பு வச்சு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டேன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கும் அடுத்தது நேராக சூரிய பகவானுக்கும், இது பேர் சூரிய பொங்கல்னு பேர். சூரிய பகவானுக்கு அருமையான பூஜை தீபாராதனை காண்பித்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை, ரெண்டு பிள்ளையார் பூஜை, மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி பிள்ளையாருக்கு ரெண்டு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு அதே மாதிரி ஊதுபத்தி கற்பூரம் ரெண்டு அர்க்கியம் விட்டு இந்த பொங்கலை அவருக்கு படைத்து விட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு வேண்டிண்டு நம்மளுடைய உற்றார் உறவினர் குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் வாழை இலையை போட்டு சாப்பாடு போடுவோம். ஃபஸ்ட்டு அந்த பொங்கலை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு போடணும். பொங்குற பொங்கல் கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு இருக்குது. கிழக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கறது, வடக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது, மேற்கு பிரயாணத்தை கொடுக்கக்கூடியது, தெற்கு ஆரோக்கியத்தை பற்றி சிந்தனை செய்யக்கூடியது. ஸோ ஆக இந்த பொங்கலில் சர்வ ஐஸ்வர்யம் கூடி வர இந்த பொங்கல் வழிபாட்டு முறைகள் ரொம்பவுமே சிறப்பு. அப்படி பொங்கி வர வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். நன்றி, நமஸ்காரம்.